வணக்கம் நண்பர்களே, welcome to channel. So இன்னைக்கு இந்த பதிவில் நிறைய விஷயங்களை வந்து விவாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த ஒரு இஷ்யூவாக இருக்கட்டும், அதையும் தாண்டி அதுக்காகவா annamalai அவர்கள் வந்து சாட்டையடி அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை திமுக ஆட்சியிலேருந்து இறக்குற வரைக்கும் நான் வந்து இனிமேல் காலணியே அணிய மாட்டேன் அப்படின்ட்டு annamalai சொல்லியிருக்கிறாரு.
என்ன மேல அவனா அதுக்கு தோசை தான் புரோட்டா வாங்கிட்டாமா இவனுக்கும் மகனுக்கும் மட்டும் புரோட்டா ஒட்டிக்கலாமா?
ஸோ அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு நடந்தது பாமகவில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இங்கே அன்புமணி ஐயா அவர்களுக்கும் ramados ஐயா அவர்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு.
மட்டன் குழம்பு கட்டிட்டு என்ன சொல்லிட்டு அம்மா வர சொல்லு, அம்மா வந்தா சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ அது சின்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அது மிகப்பெரிய அளவில் பெருசாகவே இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயந்தான். தமிழ் காமெடி வணக்கம் வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க?
எங்க போட்டான் அவன்? சின்ன பையன் எங்க போட்டான்?
ஸோ இந்த ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த 3 விஷயங்களை முதல்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி பதிவில் இன்னைக்கு வந்து கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுடைய நினைவு
ஏய், என்ன பண்ண தூங்கிட்டியா? நான் தூங்குடா, எனக்கு தான் சோறு இல்லை. எனக்கு புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன், இப்ப வீட்டுல கொண்டு
நாள், முதலாம் ஆண்டு நினைவு நாள். ஸோ அதை பற்றி பேசியிருந்தோம். ரெண்டாவது இப்போ வந்து தமிழ் காமெடி பாமக பிரிவுக்கு என்ன காரணம்?
சரி.
என்ன காரணம்? ஒருத்தங்க ஒருத்தங்க வந்து கருத்து வேறுபாடு தான். இதில் வந்து தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை தான் காமிக்குது. ramados ஐயா சொல்கிறப்ப பேர் அறிவிக்கிறப்ப கைத்தட்டலோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு சொல்கிறப்பையும் வந்து கைத்தட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்குறாரு. ஆனால் இங்கே அன்புமணி ஐயா சொல்கிறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காகவே தொண்டர்கள் எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பித்தாங்க. ஏன்னா இங்கே கட்சியில் இத்தனை ஆண்டு காலம் பயணிச்சிட்டு இருக்கிறாங்க, அனுபவம் இருக்கிற ஒரு நபர் வந்து போட்டோம் அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறப்ப எல்லாருமே மிகப்பெரிய அளவில் வந்து அது கைத்தட்டி வரவேற்றாங்க. ஸோ இன்னும் சொல்லப்போனால் ramados ஐயா வந்து இது மாதிரி அன்புமணிக்கு உதவியாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே, யாருக்கு, எனக்கா அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதை எப்படி பார்க்குறதுன்னா, எனக்கு தேவையில்ல வேண்டாம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமாகவும் இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பனையூரில் நான் ஆஃபீஸ் திறந்துருக்கிறேன், ஸோ யாருனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்பர் கொடுத்துருக்குறாங்க இல்லையா. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இனிமேல் வந்து தைலாபுரத்துக்கு வர வேணாம், யார் வரதா இருந்தாலும் பனையூருக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஸோ இது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் பிளவு ஏற்படுமா, இல்லை கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து இல்லை இப்படி போகக்கூடாது அப்படின்ட்டு சமரசம் பண்ணி ஒரே வழியில் பயணிக்க வைப்பாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம போக போக பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆனால் இப்படி வெளிப்படையாக பேசிக்கொண்டது தவறு. இவர்களே இப்படி சண்டை போட்டு பிரிந்தால் மக்கள் சேவை எப்படி செய்வார்கள்? எஸ், கரெக்டு தான். இங்கே வந்து ரொம்ப அதாவது இந்த ஒரு விஷயத்தெல்லாம் முன்னாடியே வீட்டில் வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஏன் இதை சொல்கிறேன்னா, ஐ மீன் பண்ணியிருப்பாங்க, பண்ணியிருக்காம கூட இருக்க மாட்டாங்க, பண்ணியிருப்பாங்க. அதையும் தாண்டி இங்கே வந்து அறிவிச்சிருக்கிறாங்கன்னா, மேபி அப்போ வந்து அன்புமணி அவர்கள் வந்து இந்த ஒரு கூட்டத்தை புறக்கணிச்சிருந்தா கூடயும், இல்லை வராமல் இருந்திருந்தா கூடயும் ஏதாச்சும் காரணத்தை சொல்லி அப்போதைக்காச்சும் மடைமாற்றி இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவும் பண்ணாமல் டைரெக்டாகவே களத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ வந்த பிறகு இங்கே வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அதுதான் இங்கேருந்து ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அதுவும் ஒரு பதவியை அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு பண்ணது கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தான். மீண்டும் ஒரு அதிமுக வருகிறது. மேபி பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏன்னா இதில் வந்து நம்மளே ஓப்பனாக முந்திரி கொட்டையிடம் ஒரு கருத்து சொல்லிட வேணாமே அப்படின்ட்டு தான் நான் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கிறேன். ஏன்னா நாளைக்கு என்ன வேணுமானாலும் ஆகும், மாறலாம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் தான். ஏன்னா பாமகவை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து சரியாக யூகிக்கவே முடியல. நான்லாம் லாஸ்ட் டைம் நாடாளுமன்ற எலெக்ஷனில் அவங்க கண்டிப்பாக வந்து bjp கூடலாம் போகமாட்டாங்க அப்படின்னே நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மனுஷன் bjp பக்கம் போயிட்டு கை கோத்துட்டாரு. அதுதான் வந்து எப்படி இந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற மாதிரி, எதுக்கு இப்படி போய் மாறினாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். சென்னையிலிருந்து உங்களுக்கு எனது லைக் போட்டுவிட்டேன். நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? இரண்டாவது லைக். ரொம்ப ரொம்ப நன்றி செம்பருத்தி அவர்களே. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறாங்களா? நீங்கள் நலமா? ஸோ எல்லாத்தையும் கேட்டதா சொல்லுங்கள். அடுத்தது தமிழ் காமெடி. இல்லை ப்ரோ, அன்புமணி எப்படியும் தனியாக கட்சி ஆரம்பிப்பார். Okay okay. இல்லை இல்லை, நம்ம வந்து ஆரம்பிக்கட்டும், ஆரம்பிக்க வேணாம் அப்படின்ட்டுலாம் சொல்ல வரல. ஒரு சில நிகழ்வுகள்லாம் பார்க்குறப்ப நம்ம முன்னாடியே ஒரு கருத்து சொல்லணும். இப்போ ஒரு சில கட்சிக்கு நம்ம கொஞ்சம் முன்னாடியே சொல்லலாம், இது இது பண்ணுவாங்க பிடிப்பாங்கன்ட்டு. ஆனால் இதில் என்னால் சொல்ல முடியல. அதனால தான் நான் வந்து அதில் வந்து எதுவும் சொல்லலை. இடையில இருக்கிறவங்க இப்போ ஐயா ramados ஐயாவுக்கு வயசாயிருச்சு. ஸோ யாரையாச்சும் ஒருத்தங்க அனுசரித்து போங்க பிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ ஆண்டு காலம் வந்து இன்னும் ramados ஐயா கையிலேயே கட்சி இருந்துடும் சொல்லுங்கள். இப்பயே தொண்டர்கள் அந்த கூட்டத்தில் யாருக்கு அதிகமான ஆரவாரம் கொடுத்தாங்க அப்படின்னா அன்புமணி ஐயாவுக்கு தானே. அப்படிங்கிறப்ப மேபி சரி எல்லாரும் அப்படி இருக்கிறாங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு கூட இருக்கிற நிர்வாகிகள் அவங்க சொல்லி யாரையாச்சும் ஒருத்தங்கள கன்வின்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நெனைக்கிறேன். தெரியல. இப்படிலாம் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, அதையும் கொஞ்சம் அரசியலா தான் பார்க்கணும். இதையும் வந்து ரொம்ப சாதாரணமா ஏன் அவங்களுக்கு வந்து இவ்ளோ ஆண்டு காலம் அரசியல்ல பயணிச்சிருக்கிறாங்க. ஒரு மேடையில எப்படி எப்படி பேசணும் அப்படின்ட்டு தெரியாதயா? தெரியும். அதில ஏதோ ஒரு அப்படி 2ஆ பிரிஞ்சுச்சுன்னா, அது முழுக்க முழுக்க இன்னும் அ அ உற்று பார்க்கணும். இவங்க வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்களா? அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தாகணும். இத வந்து சும்மா நம்ம வந்து ஒரு வீட்டில ஒரு கூட்டு குடும்பமா இருந்தாலே அதில ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னாலே, அதை எல்லாரும் கொஞ்சம் அனுசரிச்சு எப்படி எப்படி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து கட்சியா இருக்கு அப்படிங்கிறப்ப, ஸோ இத இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். ஸோ அதுலயும் ஒரு அரசியல் இருக்கலாம். அத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்னு நினைக்கிறேன். என்னப்பா ஐயா கேப்டன் ஐயாவ பத்தி பேசிட்டு இருந்தப்ப கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருந்தாங்க. பட் இப்போ ஒண்ணும் அந்த அளவுக்கு இல்ல. ஓகே, பரவால்ல. ஸோ ஆமா. நம்ம வந்து இத பேசணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அடுத்ததா வந்து அண்ணா பல்கலைக்கழகம். ஸோ அந்த ஒரு இஷ்யூ பத்தி பேசலாம். ஏன் இத பத்தி பேசணும் அப்படின்னா, இங்க வந்து இந்த அரசா இருந்தாலும் சரி, இல்ல காவல்துறையா இருந்தாலும் சரி, 2மே அந்த பெண்ணுக்கு தான் பழி சுமத்தணும், கெட்ட பேர உருவாக்கணும், அவ பேர உண்டாக்கணும் அப்படிங்கிற மாரி செயல்பட்டாங்க அப்படிங்கிற மாரி என்னுடைய பார்வை. Gokul Krishnan, hi bro, hi hi. அப்படிதான் இந்த விஷயத்துல போணுச்சு. ஆனா இத வந்து சரியான முறையில நீதிமன்றம் கையாண்டுருக்கு. நீதிபதிகள் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா அவங்க கேட்ட கேள்விகள்லாம் வந்து எப்படின்னா, முதல்ல வந்து காவல் ஆணையர் எப்படி அரசு அனுமதியோட தான் அவர் வந்து பிரஸ் பீப்பிள சந்திச்சாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருந்தாங்க. ஸோ அது ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாம, அதுல வந்து ஒரே ஒரு அக்யூஸ்ட் தான் அப்படின்ட்டு எப்படி நீங்க வந்து முடிவு பண்ணி, விசாரணைய முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி பிரஸ் பீப்பிள சந்திச்சீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 2வது எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே லீக் ஆனுச்சு அப்படின்ட்டு. ஸோ இந்த கேள்வி எல்லாமே ரொம்ப சரியானது, நியாயமானது அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். இங்க அதையும் தாண்டி கடைசியா 25 லட்சம் இழப்பீடு குடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே அது வந்து சரி. இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப சரியா நடந்திருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். கோகுல் கிருஷ்ணன் ப்ரோ, நீங்க எந்த ஊரு? நான் வந்து சேலம் மாவட்டம் கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி ப்ரோ. நான் நியூ சப்ஸ்கிரைபர் ப்ரோ. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றி bro. Thank you, thank you so much.
ஆம், annamalai பல்கலைக்கழகத்தில நடந்த இஷ்யூ தான். ஸோ இதுக்கு அ அ நீதிமன்றத்திலிருந்து நீதிபதிகள் கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப சரியா இருந்துச்சு அப்படின்ட்டு தான் என்னுடைய கருத்து. ஏன்னா <clears throat> எப்படி லீக் ஆகும்? ஒரு எஃப்ஐஆர் வந்து எவ்வளோ மோசமா எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சாதாரணமா உங்களுக்கும் நமக்கும் அந்த அளவுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டா இல்ல. அதே ஒரு annamalai அவர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா தெரியும் இல்லையா? ஸோ அதுதான் அந்த ஒரு விஷயம் தான். ஸோ அவரு எந்த அளவுக்கு ரொம்ப மோசமா, அசிங்கமா எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஓப்பனா சொல்லியிருக்கிறாங்க. அதை உண்மையுமே அதெல்லாம் வரவேற்கணும். இப்ப நம்ம வந்து கொள்கை ரீதியா எதிரியாவே இருந்தாலும் கூடயும் ஒரு சில விஷயங்கள் சரியா சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் ஆதரிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ப்ரோ நீங்கள் vijay ரசிகரா ப்ரோ? நானும் vijay ரசிகர் தான். ஆனால் கேப்டன் vijayakanth ஐயா அவர்களோட தொண்டன். ஏய்யா கண்டிப்பா. இதே நான் வந்து vijay ரசிகன் இல்ல. vijayக்கு தொண்டன். 2வது வந்து vijayakanth ஐயாவுக்கு முதல்ல ஓட்டு போட்ட நபர் நம்ம தான். நம்மளுடைய முதல் ஓட்டே அவருக்கு தான். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பதிவு போட்டிருந்தோம். முழுக்க முழுக்க vijayakanth ஐயாவை பற்றி தான் லைவ்ல போட்டிருந்தோம். கிரி வணக்கம். வணக்கம் ப்ரோ. வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? அது ஒண்ணுங்க. 2வது அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, இங்க வந்து நீங்க tvkயா? எஸ் ப்ரோ. ஆமாம் ப்ரோ. 2வது என்னன்னா, இங்க வந்து annamalai அவர்கள் வந்து சாட்டை அடி அடிச்சுக்கிட்டதும் சரி, ஒரு பக்கம் வந்து இனிமேலு செருப்பே போட மாட்டேன், திமுக ஆட்சி கலையிற வரைக்கும், ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ அது எல்லாமே வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்ல வரேன். எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு மற்றவர்கள் பார்வை நம்ம மேலே விழணும் அப்படிங்கிறதுக்காக கவன ஈர்ப்பு. அதான் அவரே I think கவன ஈர்ப்பு போராட்டம் தான் பண்ணாரு. சாட்டை அடி அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதுதான் அப்படிதான் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் ஸ்டாண்டர்ட் தந்துடுறேன் ப்ரோ.
அது
நீங்க? இல்ல.
40 வயசாகி இப்ப கேக்குறேன் பாரு.
ப்ரோ, இது எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் தமிழ்நாடு மக்கள் திருந்த மாட்டார்கள். மக்கள் எப்போ காசுக்கு ஓட்டு போடாமல் சிந்திச்சு ஓட்டு போடுவாங்களோ, இன்னைக்கு தான் நல்லாட்சி வர முடியும். ஓகே ஓகே ப்ரோ, உங்களுடைய கருத்துக்கு ரொம்ப நன்றி. உண்மையுமே கரெக்டு தான். அதெல்லாம் வந்து இப்போ மாற்று கருத்துலாம் இல்லை. எப்போ வந்து நம்மளுடைய ஓட்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப விலை மதிப்பில்லாதது, சரி விலை மிக்க உடையது அப்படின்ட்டு எப்போ ஃபீல் பண்ணுறோமோ அப்போ தான் வந்து ஓட்டை விற்கவும் மாட்டோம். ரெண்டாவது இது மாதிரி விஷயங்கள் நடக்காது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது கேள்விகள்? எவ்வளவு நல்ல தலைவர்களை ஓட்டு போடாமல் தோற்க வச்சாங்க இந்த தமிழ்நாட்டு மக்கள் ப்ரோ. காமராஜர் ஐயா, கக்கன் ஐயா, நல்லக்கண் ஐயா போன்ற மக்களை நேசித்த தலைவர்களை எல்லாம் வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறாங்க ப்ரோ. எஸ், அதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கண்டிப்பாக பணம் தான். ஓட்டுக்கு பணம் வாங்குற அந்த ஒரு முறை தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதில் வந்து மாற்று கருத்து இல்லை ப்ரோ. ஸோ மக்களுக்கு ப்ரோ, திமுக பேச்சாளர் vijay துரோகி என்று சொல்கிறார். அப்புறம் நீங்களே சொல்லிட்டீங்க அவர் வந்து திமுக அப்படின்ட்டு. ஸோ அவர் அப்படி தான் பேசுவார். அப்படி தான் நான் நினைக்கிறேன். இங்கே ஏதாச்சும் குறை சொல்லி தானே ஆகணும். குறை சொல்லலைன்னா அவங்க எப்படி ஓட்டு வங்கியை உயர்த்த முடியும்? இல்லைன்னா பேசுகிற நபர்கள் எப்படி திமுக இருந்து காசு வாங்க முடியும்? அதுதான் அப்படி தான் நான் பார்க்குறேன். இதையும் சொல்கிறேன் அப்படின்னா, நான் vijayakanth ஐயா வந்து வடிவேல் அவர்கள் பேசுனாங்க இல்லையா? ஸோ எவ்வளோ மோசமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து vijayakanth ஐயா சொன்ன அந்த ஒரு பதில் தான். அவருக்கு ஏதோ கிடைக்குது அந்த அரசியல் மூலியமா, அந்த கட்சி மூலியமா ஏதோ ஒரு லாபம் கிடைக்குது என்னை திட்டுறதுனால அப்படிங்கிறப்ப திட்டிட்டு போட்டுமே உடுப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி தான். மக்கள் நேசித்த கேப்டன் ஓட்டு போடாமல் அவரை கொன்று போட்டாங்க ப்ரோ. முதல் துரோகி இந்த தமிழ்நாடு மக்கள் தான்.
உங்களுடைய கோவங்கள் எல்லாம் சரிதான் ப்ரோ. அதில வந்து மாற்று கருத்தே இல்ல. இந்த ஒரு நிமிஷம் ப்ரோ வந்துடுறேன். ஒரு நிமிஷம்.
லைவ் போதுமா?
ஆமாமா.
ஓ சரி.
உங்களுடைய கோவங்கள் எல்லாமே சரிதான் ப்ரோ. ஏன்னா இருக்கிற வரைக்கும் வந்து அவர் அந்த அளவுக்கு ட்ரோல் மெட்டீரியலா பார்த்தாங்க, புடிச்சாங்க. அவர் இறந்த பிறகு அவருடைய விஷயங்கள்லாம் ஒவ்வொன்னா அது ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா, இருக்கிற வரைக்குமே அவருடைய சேவைகள், அவரு எத்தன பேத்துக்கு உணவளிச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அவர் போயிட்டு எல்லா மாநிலத்துக்கும் உதவிகள் செஞ்சதா இருக்கட்டும். அவர் செஞ்ச விஷயங்கள் அவர் இறந்த பிறகு தான் நெறைய தெரிய வந்துச்சு நான் பார்க்குறேன். காமாட்சி உங்க கட்சி 2026ல ரசிகர் மன்றமாக மாறும் என்று சொன்னாரு. உங்களுக்கு கவலையாக இல்லையா? இல்ல அவரு சொன்னவரு அதே தான் ப்ரோ நானும் சொல்றேன். ஒரு யூடியூப் சேனலுக்காக இதெல்லாம் பேசுறது வந்து எதுக்காக அப்படின்னு உங்களுக்கே தெரியும். காசு தருவாங்க. ஸோ அதனால நம்ம வந்து கான்ட்ரவர்சியா ஏதாச்சும் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு காரணமா தான் இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்க ஏதாச்சும் ஒண்ணு எ அ எ எ எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாம அவர் சொல்றதெல்லாம் அப்படிங்கிறது வந்து எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. 2வது அவருடைய இன்டர்வியூ நெறைய இன்டர்வியூ நம்மளே பார்த்துருக்குறோம் ஆரம்பத்தில. ஸோ ஆரம்பத்தில வந்து அவருடைய வீடியோக்கள் எல்லாமே நம்மளே பார்த்துருக்குறோம். அவர் வந்து எவ்வளோ ஃபன் பண்ணுவாரு. அவருடைய பேச்சுக்கள்ல எவ்வளோ முரண்பாடுகள் இருக்கும். அவர வச்சு எப்படி முக்தார் அவர்கள் வந்து கலாய்ப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா, நியூஸ் சேனல் இல்லன்னா வந்து அரசியல் பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து ஒரு காமெடி ஷோ பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாரி தான் நான் பார்க்குறேன். என்டர்டெயின்மென்ட்டுக்கு அத பார்க்கலாம். அத பார்த்து பார்த்து நம்ம சிரிச்சுக்கலாம், ரசிக்கலாம். ஸோ அப்படிதான் நான் அத பார்க்குறேன் ப்ரோ. ஒரு படத்துல செந்தில் சொல்லுவார்ல ப்ரோ, நீங்க கொடுத்து பழகியாச்சு, நாங்க வாங்கி பழகியாச்சு. அந்த மாதிரி தான். நம்ம மக்கள் காசு வாங்கி பழகிட்டாங்க. அரசியல்வாதிங்க கொடுத்து பழகிட்டாங்க. எஸ், கரெக்ட் தான் ப்ரோ. அதுல வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்ல. பழகிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பழகிட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து அதுக்கு அடிக்ட் ஆகல அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எல்லாருமே வந்து இல்ல வேணாம் அப்படின்ட்டு ரொம்ப டீசென்ட்டாவே சொல்லிடுறாங்க. பெரும்பாலும் யாரும் வாங்குறதில்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
dmk அண்ட் ntk தற்குறிகள் நண்பா. ராஜ்குமார். ஓகே ப்ரோ, உங்களுடைய கருத்து நம்ம அதை எதை சொல்கிறதுக்கு இல்லை. இல்லை, நம்ம ஒரு கருத்தியல் ரீதியாக நம்ம வந்து விமர்சனம் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படிதான் பண்ணிகிட்ருக்குது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை ப்ரோ. தளபதி மாரி, வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? முதல் முறையாக உங்கள் லைவில் வரேன். லைக் போட்டு விட்டேன், சப்ஸ்கிரைபும் பண்ணியாச்சு. திருநெல்வேலியிலிருந்து என்றும் உங்கள் சொந்த தம்பி தளபதி மாரி. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையுமே அதாவது உங்கள் தம்பி, உங்கள் சொந்த தம்பி அப்படின்னதெல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி மாரி. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம். நம்ம பயணிப்போம். கண்டிப்பாக ப்ரோ. என்ன ப்ரோ என்னோடத பாருங்க. ஐயோ ப்ரோ உங்களோடது ஒரே நிமிஷம் ப்ரோ, சாரி. இல்லையே ஆல் மெசேஜில் தான் நான் கொடுத்து வச்சுருக்கிறேன் ப்ரோ. உங்கள் மெசேஜ் கடைசியாக, ஓ சாரி சாரி சரி சரி. அந்த ஆளு பைத்தியம்தான், ஆனாலும் விஜயை தரைக்குருவா கெட்ட வார்த்தையில திட்டக்கூடாது. எஸ் கரெக்டு தான். அது கண்டிப்பாக கூடி சீக்கிரம் ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை கவனிக்கல ப்ரோ, ஓகேங்களா. கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு அறிக்கை இல்லைன்னா ஏதாச்சும் வழக்கு கிழக்கு போட்டோம்னு வச்சுங்களேன், அவர்லாம் கம்முன்னு அமைதியாக போயிடுவார் ப்ரோ. அவரை தொட்டு அவரை பெரிய ஆளாக்கா வேணாம் அப்படின்ட்டு தான் மேபி நினைக்கிறாங்க. அப்படி தான் நானே நினைக்கிறேன். ஏன்னா அவர்லாம் சும்மா அந்த இப்போ டிஎம்கேவில் பேச்சாளர்னு சொல்லிட்டு ராவணன், அது மட்டும் இல்லாமல் சிவாஜி அவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வகையறா சேர்ந்த நபர்கள். ஸோ அதுதான் எனக்கு தெரிஞ்சே, அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அது நமக்கும் நம்ம தலைவருக்கும் இதாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன் ப்ரோ. ப்ரோ bjp கூட vijay விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் உனக்கு vijay பர்சனல் லைஃப்பில் அவங்க எதுவும் விமர்சனம் பண்ணலை. ஆனால் திமுக விஜயோட ஃபேமிலி எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க ப்ரோ. எஸ், அதுதான் அவங்களுடைய காலங்காலமாக பண்ணிட்டு வர ஒரு விஷயமே அப்படிதான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, அதிமுகவையும் சரி, எம்ஜிஆர் வந்து ஒரு மலையாளி அப்படின்ட்டு பேக்ரவுண்ட் என்னவோ அப்படிதான் அவங்க வந்து அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, அத நம்ம பார்த்தாலே ஏன் அத வந்து seeman அவர்கள் சொல்லிட்டு இருக்கு இல்லையா? நம்மளே சொல்லியிருக்கிறோம். திராவிட மாடல்னு போர்வையில பொத்திட்டு பண்ற விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் வந்து களையப்படும். இன்னும் நம்ம வந்து முழு நேரமா இறங்கல இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் எல்லாருக்குமே கூடயும் கொஞ்சம் ஒரு சில என்ன ப்ரோ இப்படி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. ஆனா என்னுடைய பார்வையில நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் வந்து கொஞ்சம் சரியா போறாரு. ரொம்ப அவசரப்பட்டு ஆர்வக்கோளாறு அப்படி இப்படின்ட்டுலாம் போகாம, கொஞ்சம் அதாவது கட்டமைப்பு மிகப்பெரிய அளவுல முதல்ல கட்டமைக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி தீர்மானமா அதில இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு வந்து இன்னும் மேல மேல நம்பிக்கைய தருது அப்படின்னு வச்சுக்கங்களேன். ப்ரோ கேப்டன் கட்சி, vijay கட்சி கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கா ப்ரோ? எனக்கு தெரிஞ்சு இருக்கு ப்ரோ. இருக்கு அப்படின்ட்டு தான் நான் நம்புறேன். இல்லாமலாம் போகல. கண்டிப்பா இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
சூப்பரா போகுது. இன்னைக்கு வந்து பாரு. ஆமா, இன்னைக்கு வந்து பாரு. அந்த இங்கே நம்ம மணிபொம்மை. அப்படியா?
ஸோ நிறைய நண்பர்கள் வந்து மிஸ் ஆயிட்டாங்க. நம்மளுடைய வேலையின் காரணமாக காட்டில் கொஞ்சம் வேலை போயிட்டுருக்கா. ஸோ அதனால் அங்கே வேலையை முடிச்சுட்டு இங்கே வந்து நம்மளால் லைவ் போட முடியல. அதனால் வந்து நிறைய நண்பர்கள் கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாங்க. இல்லைன்னா அடுக்கடுக்கான கேள்விகள்லாம் வந்து நிறைய கேள்விகள் வரும். இன்னும் சொல்லப்போனால் முக்கியமாக வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து தான் வருவாங்க. பட் அவங்களே இன்னைக்கு காணோம். பட் ஆனால் இன்னைக்கு வந்து உண்மையுமே கேப்டன் புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களை பற்றி இது நாள் வரைக்குமே ரொம்ப பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம், அவர் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது மாதிரி இன்னொரு வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டுறாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அவர் இறந்த பிறகு அவர் என்னென்ன விஷயங்கள் பண்ணார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அவர் இருக்கிறப்ப நம்ம அவரை எப்படி பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
பார்க்கலாம்.